இன்னுமே 19 கிட்ஸில் ஃபேவரேட்டாக இருக்கேன்னு சொன்னால் அது samaposha தான். அந்த samaposha வச்சு ஒரு ஹெல்த்தியான evening snacks தான் நான் மண்டே பார்க்க போகிறது. நீங்கள் 19 கிட்ஸாக இருந்தால் மறக்காமல் கொமெண்ட்ஸில் உங்களோட நேம் என்னன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். samaposha வந்து உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த பிராண்டில் samaposha தான் எடுத்திருந்தேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச சத்து மாவு இருந்தால் கூட இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை மாதிரி நல்ல கனிஞ்ச வாழைப்பழம் இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த வாழைப்பழம் சேர்க்கும்போது வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இனிப்பு சுவைக்காக 2 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்திருக்கேன். சீனி தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ரெண்டையுமே வந்து நல்லா மசிச்சு விடலாம். நீங்கள் மசிச்சு விடக்குள்ள வந்து ஒரு ஃபோக்கோ இல்லாட்டி ஸ்பூனை யூஸ் பண்ணி இதை மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் சீனி இதோடு சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகி வரும். இப்போ இதில் 1 கப் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ துருவின தேங்காய் சேர்த்ததுக்கு பிறகு 2 கப் samaposha மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் எந்த அளவுக்கு எடுக்கீங்களோ அதில் 2 மடங்கு வந்து samaposha சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வாழைப்பழம் வந்து நல்லா மசிச்சு விட்டதால் தண்ணி தன்மையாக இருக்கும். அதால் தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்து இதை மாதிரி எல்லா இடத்தையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நீங்கள் செய்யக்குள்ள பிள்ளைகள் வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மாதிரி நல்ல ஒரு சாஃப்டான டோவாக இதை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் செஞ்சு வந்து ஒரு 3 டேஸுக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதை இதே மாதிரி ரொட்டி மாதிரி நல்லா தட்டி எடுத்ததுக்கு பிறகு சின்ன சின்ன போல்ஸாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம சூசியம் செய்வோம் தானே, அதை மாதிரி சின்ன சின்ன போல்ஸாக இதை உருட்டி எடுக்கலாம். இதை நீங்கள் 1 மந்த்துக்கு ஸ்டோர் பண்ணணும்னு சொன்னால் தேங்காய் பூவை வறுத்து இந்த samaposha மாவோடு சேர்த்து செஞ்சு எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் வந்து சேர்க்கணும். நீங்கள் வாழைப்பழம் சேர்க்காம தேங்காய் பூவை நல்லா வறுத்து செய்யக்குள்ள வந்து நீங்கள் 1 மந்த்துக்கு கூட இதை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ இதை மாதிரி சின்ன சின்ன லட்டாக வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு கோட்டிங் செய்ய போகிறோம். இந்த கோட்டிங் செய்யக்குள்ள வந்து உங்களுக்கு உள்ளுக்கு சாஃப்டாகவும் வெளியே கிறிஸ்பியாகவும் இருக்கும். கடித்து சாப்பிடக்குள்ள வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் ஆட்டா மாவு எடுத்திக்க. நீங்கள் கோதுமை மாவு இருந்தால் அதை கூட சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இது ரெண்டுமே எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா டிக்காக இதை மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி பதத்தில் இருக்கணும். எப்பயுமே 19 கிட்ஸில் ஃபேவரட் வந்து இந்த samaposha தான். இதை மாதிரி டிப் பண்ணி ஃப்ரை பண்ணக்குள்ள டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை மாதிரி ஒரு குழிப்பணியார கடாயில் எண்ணெய் சேர்த்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நாம் ஃப்ரை பண்ணக்குள்ள எண்ணெய் வந்து குறைவாக தான் செலவாகும். நிறைய எண்ணெயில் ஃப்ரை பண்ணாமல் இதை மாதிரி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணக்குள்ள எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆக மாட்டா. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு பிறகு மற்ற பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். எப்பயுமே சமபோசாவில் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் வச்ச பிளேட் கூட காலி ஆயிரும். அந்த அளவுக்கு இதில் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நாம் செஞ்ச samaposha போல்ஸ் எல்லாம் நல்லா வெந்துட்டு ரெண்டு பக்கமுமே அழகாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துருக்கு. இப்போ நாம் இதை எண்ணெயிலேருந்து வடித்து சர்வ் பண்ணலாம். ஆரோக்கியமான சுவையான சூசியம் வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.